வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது கடக ராசியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ராசிபலன். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அற்புதங்கள் நிறைந்த ஆண்டாக அமையப்போகிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பதால் மே மாதம் வரை குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது. அஷ்டமத்து சனி கஷ்டங்களை தரமாட்டார். மாறாக எட்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் ஆட்சி பெறுவதால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாகப் போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வேலையில் பதவி உயர்வு கிடைத்தாலும் கூடவே மன அழுத்தமும் ஏற்படலாம். யாரை நம்பியும் உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வரும் ஆண்டு சில தாமதங்கள் மற்றும் தடைகள் இருக்கலாம். தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். உற்சாகத்துடன் வேலை செய்யுங்கள். ஒவ்வொரு செயலிலும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டும். உங்களது திறமை இறுதியில் வெற்றி தேடித்தரும். உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பிறர் தவறான வாக்குறுதி அளிப்பர். சொத்துக்கள் வாங்குவது மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் உடனான உறவை மேம்படுத்த ஒரு சந்திப்பு நிகழும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீர்கள். ஊடக வணிகங்களில் பணத்தை முதலீடு செய்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சில நல்ல வரன்கள் வரும். உங்கள் தகவல் தொடர்பில் கண்ணியமாக இருங்கள். இல்லையெனில் அதனால் பிரச்சனைகள் மற்றும் தேவையற்ற மன அழுத்தம் ஏற்படலாம். தம்பதிகளுக்கு இடையே அந்யோன்யம் இருக்கும். உங்கள் துணையின் தேவைகளுக்கு நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். திருமணம் செய்து கொள்ள இது நல்ல நேரம். இந்த ஆண்டு நிதிநிலை மிகவும் சாதாரணமாக இருக்கும். நண்பர்களிடமிருந்து பண உதவி கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கு செலவு செய்வீர்கள். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நடவடிக்கைகளுக்கு பணம் செலவழிப்பீர்கள். இந்த ஆண்டு உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்கள். உங்கள் செலவுகளை கவனமாக திட்டமிடுங்கள். நண்பர்களிடமிருந்து நிலுவையில் உள்ள பாக்கிகள் திரும்ப கிடைக்கும். இந்த ஆண்டு வேலையில் முன்னேற்றம் மெதுவாக இருக்கும். மேலும் சில தாமதங்கள் இருக்கும்.
சக ஊழியர்கள்.
மற்றும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குழப்பமான எண்ணங்களால் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். கூடுதல் மணி நேரம் வேலை செய்வதன் மூலம் உங்கள் பணிகளை முடிக்க முடியும். உங்களின் கடின உழைப்பு இப்பொழுது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் வந்து உங்கள் தகுதியை நிரூபிக்க உதவும். உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோமானால் வரும் ஆண்டு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உண்ணும் உணவில் கவனம் தேவை. உணர்ச்சி வசப்படுவதால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். நல்ல ஆரோக்கியத்திற்காக உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவை உட்கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு வரும் ஆண்டு ஒரு சாதகமான ஆண்டாக இருக்கப் போகிறது. அவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறுவர். வெளிநாட்டு மொழிகளை கற்று தேர்ச்சியடைவர். வரும் ஆண்டு ஒரு நல்ல நேரமாக இருக்கப் போகிறது. உயர்கல்விக்காக நீங்கள் ஒரு மதிப்புமிக்க நிறுவனத்தால் தேர்ந்தெடுக்கப்படலாம். நேயர்களே, நான் கூறிய அனைத்து பலன்களும் கிரகங்களின் சஞ்சாரத்தினால் சொல்லப்பட்டவையே. மிகவும் துல்லியமாக தெரிந்து கொள்ள உங்கள் ஜோதிடரை அணுகவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.